இளைஞர்களின் குரல் EPISODE 6. நான் நானாகவே இருக்கிறேன், நம் அடையாளத்தை தேடி. வணக்கம் நண்பர்களே, நான் Dr. UmaKarunakaran, இளைஞர்களின் குரல் பாட்காஸ்டின் இந்த எபிசோடிற்கு உங்களை வரவேற்கிறேன். போன அத்தியாயத்தில் நிறைய நண்பர்கள் இருந்தாலும் ஏன் தனிமையை உணர்கிறோம் என்பதை பற்றி பேசினோம். அதற்கு நீங்கள் கொடுத்த ஆதரவு, ஆழமான உறவுகளின் அவசியம் நம் அனைவருக்கும் புரிகிறது என்பதை உணர்த்துகிறது. இந்த வாரம் நம்முடைய தனிப்பட்ட பயணத்தின் மிக முக்கியமான பகுதி பற்றி பேசப்போகிறோம். அதுதான் நம்முடைய அடையாளம். நான் யார்? எனக்கு எது பிடிக்கும்? நான் எதற்காக போராட வேண்டும்? இந்த கேள்விகள் உங்களுக்குள் நிச்சயம் வந்திருக்கும். சமூகத்தின் எதிர்பார்ப்புகள், நண்பர்களின் பழக்க வழக்கங்கள், சமூக வலைத்தளங்கள் காட்டும் வாழ்க்கை முறை என பல விஷயங்கள் நம்முடைய தனிப்பட்ட அடையாளத்தை மழுங்கடிக்கின்றன. இந்த தேடலை நாம் எப்படி மேற்கொள்வதுன்னு ஆழமா பேச போறோம். வாங்க, இந்த முக்கியமான உரையாடலை ஆரம்பிப்போம். சமூக வலைத்தளங்கள்ல, அதாவது social media வில் மற்றவர்களைப் போல உடை அணிய, பேச, வாழ நாம் தூண்டப்படுகிறோம். ஒரு குறிப்பிட்ட குழுவில் இணைய நாம் நம்முடைய தனிப்பட்ட விருப்பங்களை மறந்துவிட்டு மற்றவர்கள் விரும்புவதைப் போல நடந்து கொள்கிறோம். இது நம்மை நாமே தொலைத்து விடுவதற்கான ஒரு தொடக்கம். நாம் விரும்பாத ஒரு வாழ்க்கையை வாழ்கிறோம். அதில் நமக்கு மனநிறைவும் மகிழ்ச்சியும் கிடைப்பதில்லை. உதாரணத்திற்கு, என் தோழி ஒருத்தி சமூகத்தில் ஒரு குழுவில் இணைய தான் விரும்பாத ஒரு துறையை எடுத்து படித்தாள். அவள் விரும்பாத ஒரு வேலையில் சேர்ந்தாள். அவளுடைய வாழ்க்கை வெளியிலிருந்து பார்ப்பதற்கு பளபளப்பாக தெரிந்தது. ஆனால் அவள் எப்போதும் ஒருவித மன அழுத்தத்தில் இருந்தாள். ஒரு நாள் அவள் என்னிடம் சொன்னாள், நான் என்னுடைய உண்மையான அடையாளத்தை மறந்துவிட்டேன். இப்போது நான் யார் என்றே எனக்கு தெரியவில்லை. இதுதான் நம் வாழ்க்கையில் நடக்கும் மிகப்பெரிய சோகம். இன்னொரு பெரிய பிரச்சனை, நாம் நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொள்ள மறுப்பது. ஒருவரால் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் அவர் மற்றவர்களைப் போல இல்லை என்று நினைத்து தன்னம்பிக்கையை இழக்கிறார். ஆனால் நம்முடைய தனிப்பட்ட பலவீனங்களும் பலங்களும் சேர்ந்ததுதான் நம்முடைய அடையாளம். சரி, இந்த சவாலை நாம் எப்படி எதிர்கொள்வது? முதலாவது, தனிமையில் நேரம் செலவிடுங்கள். மற்றவர்கள் இல்லாத நேரத்தில் உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய கனவுகள், உங்களுடைய பயங்கள் என எல்லாவற்றையும் பற்றி யோசியுங்கள். உங்களுடைய உள்மனதின் குரலை கேட்க பழகுங்கள். இரண்டாவது, சமூக வலைதளங்கள்ல இருந்து ஒரு இடைவெளியை எடுங்கள். மற்றவர்களுடன் உங்களை ஒப்பிடுவதை குறைத்து உங்களுடைய தனிப்பட்ட பயணத்தில் கவனம் செலுத்துங்கள். நீங்க நீங்களாகவே இருப்பதற்கான சுதந்திரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. மூன்றாவது, உங்களுடைய குறைகளை ஏற்றுக்கொள்வது. நம்முடைய குறைகளை நாம் ஏற்றுக்கொள்ளும் போது மற்றவர்கள் நம்மை எப்படி பார்க்கிறார்கள் என்ற பயம் குறைந்துவிடும். உங்களுடைய பலவீனங்களும் பலங்களும் சேர்ந்ததுதான் உங்களுடைய அடையாளம். அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ளுங்க. நண்பர்களே, நம்முடைய உண்மையான அடையாளம் வெளியில இல்லை, அது நமக்குள்ளதான் இருக்கு. நீங்க நீங்களாகவே இருப்பதுதான் இந்த உலகத்திற்கு நீங்க கொடுக்கும் மிகப்பெரிய பரிசு. இந்த அத்தியாயம் உங்களுக்கு ஒரு புதிய கண்ணோட்டத்தை கொடுத்திருக்கும்னு நம்புறேன். உங்களுடைய உண்மையான அடையாளம் தான் என்ன?
அதை எப்படி தேடுகிறீர்கள்? நம்ம யூடியூப் பக்கத்தில் இளைஞர்களின் குரல் என்ற ஹேஷ்டேகை பயன்படுத்தி பகிர்ந்துக்கோங்க. மீண்டும் ஒரு புதிய பயணத்தில் உங்களை சந்திப்பேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Dr. UmaKarunakaran. நன்றி.